Welcome to Cricket Only channel. இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the run machine, the King Kohli. 37 வயசாகி இருக்கு. விராட் கோலிக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள். எல்லாருமே அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. சரி, அப்படி என்ன பண்ணிட்டார் அப்படின்னு எல்லாருமே கேட்கலாம். கிங் கோலின்னு பார்த்தீங்கன்னா இந்த எரா, இந்த மாடர்ன் எராவோட பெரிய லெஜண்ட் அப்படிங்கிறது எல்லாரும் ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். அதே போல் 3 ஃபார்மட்லேயும் அவர் பல சாதனைகளை படைச்சிருக்காரு. அதில் ஒரு சில சாதனைகளை மட்டும் சும்மா நம்ம இதில் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7 விஷயம் இதில் நம்ம பார்க்க போகிறோம். மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வருஷத்தில் நிறைய செஞ்சுரிஸ் அடித்த ஒரு வீரர் அப்படிங்கிற பட்டியலில் அவர் இருக்கார். ஒரு குறிப்பிட்ட பீரியடில் பார்த்தோம்னா ஒரு 3 வருஷம் அவர்கிட்டேருந்து செஞ்சுரிஸே வரல அப்படிங்கிறதுனால பலருமே ஆச்சரியப்பட்டாங்க. விராட் கோலி என்ன செஞ்சுரி அடிக்கல, செஞ்சுரி அடிக்கல, அவர் ஃபார்ம் அவுட் ஆயிட்டாரு, இதுக்கு மேலே அவர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு. பட் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது அவர் ப்ரைம் பீரியடில் இருக்கும்போது 2016, 17, 18, 19 இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ரைம் பீரியட் அப்படின்னே சொல்லலாம். அதில் 2017 மட்டும் பார்த்தீங்கன்னா 6 செஞ்சுரி கிட்ட ஒரு சிங்கிள் வருஷத்தில் அடிச்சிருக்காரு. அதே போல் கன்சிக்யூட்டிவ் இயர்ஸ்லையும் அதே போல் செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காரு. அதே போல் விராட் கோலியை நம்ம லெஜண்ட் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை அந்த ஸ்தானத்தில் வைக்கிறதுக்கு இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, பல பேர் 10,000 ரன்கள் அடிச்சிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா சச்சின் டெண்டுல்கராக இருக்கலாம், சுனில் கவாஸ்கராக இருக்கலாம். இவ்வளோ பேர் வந்துட்டு 10,000 ரன்களுக்கு மேலே கடந்து வச்சிருக்காங்க. சிலர் வந்து 3 ஃபார்மட்டையும் சேர்த்து 10,000 ரன்களுக்கு மேலே இருக்காங்க. ஒரு சிலர் சிங்கிள் ஃபார்மட்டில் மட்டுமே 10,000 ரன்களுக்கு மேலே கடந்து இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓடிஐ ஃபார்மட்டில் மட்டும் விராட் கோலி 10,000 ரன்களை கடந்திருக்காரு. பல லெஜண்ட்ஸ் மத்தியில தான் அவர் இருக்காரு. ஆனால் அங்கேயும் அவர் வித்தியாசப்படுறாரு. எதன் மூலமா தெரியுமா? அந்த ஆவரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலமா ஆவரேஜ் ஹையா வச்சிருக்க ஒரே பர்சன், அதுவும் ஓடிஐ ஃபார்மேட்டில் 10,000 ரன் அதிகமாக அடித்த பர்சனில் அந்த லெஜண்ட்ஸ் லிஸ்ட்ல விராட் கோலி தான் வந்து முதல் இடத்துல இருக்கார். விராட் கோலி அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்குமே ரன் மஷின் அப்படின்னு தான் தெரியும். அதே போல் டெஸ்ட்ல, அதுவும் குறிப்பாக வந்து ரெட் பால் கிரிக்கெட்ல அவர் வந்து ரொம்ப பெரிய ஒரு லெஜண்டாக இந்த மாடர்ன் எரால இருந்துகிட்டே இருக்காரு. ஏன்னா ஒயிட் பால் கிரிக்கெட் வளர்ந்துக்கிட்டே வரும்போது இந்தியன் கிரிக்கெட், அதுவும் குறிப்பாக ஓவர்சீஸ்ல பல பஞ்சாயத்துகளை பண்ணியிருக்காங்க. பல சேனா கண்ட்ரிஸ் கூடலாம் நிறையா விஷயங்கள் வந்து செம்மையாக டஃப் ஃபைட் கொடுத்து நிறையா விக்ட்ரிஸ் இருக்குது, சீரீஸ் வின்ஸ் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விராட் கோலியோட கேப்டன்சியில் தான் நடந்திருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் விராட் கோலி டெஸ்ட்ல அப்படி என்ன பெருசாக பண்ணிட்டாருன்னு கேட்டால், அஸ் அ இந்தியனா இந்தியன் இதுக்குள்ளே நம்ம வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 7 டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இதுதான் வந்து அதிகபட்சமான நம்பர்ஸாகவும் இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த 4வது விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய விஷயம். ஏன்னா இதை யாராலாச்சும் பிரேக் பண்ண முடியுமா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க ரொம்ப வருஷமா. 2016 பார்த்தீங்கன்னா விராட் கோலி ரொம்ப பெரிய ஒரு ஃபார்மில் இருக்காரு. அவர் இருக்கிற அந்த பிரான்ச்சைஸ் கிரிக்கெட், அதாவது RCB அப்படிங்கிற அந்த பெங்களூர் டீமை பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட ஃபைனல்ஸ் வரைக்குமே கூட்டு போனார்.
அதுல சோலோவா அவரும் கெயிலும் செஞ்ச சம்பவம்லாம் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்ல பல சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா விராட் கோலி பண்ண சம்பவம், அதுவும் 2016 அவருடைய ட்ராக் ரெக்கார்ட்ஸ் IPL எடுத்து வச்சு பாரு அப்படின்னு சொன்னா எல்லாருமே வந்துட்டு சிலுத்து மெய் சிலுத்து சில்லறை சிதற விடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16 மேட்ச் விளாண்டுருக்காருங்க. அந்த 16 மேட்ச்ல 973 ரன் அடிச்சிருக்காரு. இப்போ வரைக்குமே யாராலையுமே வந்து அந்த ரன்னை வந்து சேஸ் பண்ண முடியல. கிட்டத்தட்ட 900மே தொட முடியல. இப்போ 2016, இப்போ என்ன வருஷம்னு பார்த்தீங்கன்னா 2025 வந்துருச்சு. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே 800 சொச்சம் இந்த மாதிரி தான் வந்து நிற்கிறாங்க. ஹையஸ்ட், அதாவது ஒரு சிங்கிள் எடிஷன்ல அதிகபட்ச ஸ்கோர் அடித்த ஒரு வீரர் பட்டியலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே 800 சொச்சம், 860 இந்த மாதிரி தான் இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா கில் இருக்காரு. பட் யாருமே 900 கூட கிராஸ் பண்ணலங்க. 973 ரன் அடிச்சிருக்காரு விராட் கோலி. இப்போ வரைக்குமே இந்த ரெக்கார்டை யாராலையுமே பிரேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சீசன்ல குறிப்பிட்டு சொல்லணும்னா 4 செஞ்சுரி அடிச்சிருக்காரு, 7 50 அடிச்சிருக்காரு. எக்கச்சக்கமான எப்படி சொல்றது தெறிக்க விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்சா நிறைய பேர், அதாவது இப்போதான் ரீசெண்டாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க 210 கிட்ஸ் அப்படின்னா போய் அந்த மேட்சஸ்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. அதே போல பார்த்தோம்னா விராட் கோலி பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் டெஸ்ட் ரேங்கிங் ரேட்டிங்ஸ்லையுமே வந்து அதிகமாக இருந்தார். எவ்வளோ ரேங்கிங்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக வந்து டெஸ்ட் ரேங்கிங் வந்துட்டு ஒரு ஸ்கேல் ஆஃப் 1000க்கு தான் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது 937 பாயிண்ட்ஸில் வந்துட்டு விராட் கோலி இருந்தார். என்ன மாதிரியான ஒரு சிஸ்டம் இதில் மேக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளோ நேரத்தில் ஒரு செஞ்சுரி அடிக்காங்க, எவ்வளோ மினிட்ஸ் வந்து ஒரு பிளேயர் விளையாடுறாங்க, என்ன மாதிரியான ஆப்போசிங் பவுலர்ஸை வந்துட்டு ஃபேஸ் பண்ணுறாங்க, அவங்களுடைய ரேட்டிங்ஸ் என்ன, இதெல்லாம் வச்சு அதே போல் not out பேட்ஸ்மேனாக வரும்போது அவங்களுக்கான ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதே போல் எத்தனை மேட்ச் அவங்க விளையாண்டு ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் வந்து போனஸ் பாயிண்ட்ஸில் வரும். இந்த மாதிரி பார்க்கும்போது டெஸ்ட் ரேங்கிங் ரேட்டிங்ஸில் வந்துட்டு ரொம்ப வருஷம் இருந்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு ரொம்ப பெரிய ஒரு ரேட்டிங்ஸோட இருந்திருக்காரு. அதாவது 937 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல விராட் கோலி இருந்திருக்காரு. அதே போல் 3 ஃபார்மேட்டையும் சேர்த்து வச்ச பாயிண்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்து யாராலுமே ரீச் பண்ண முடியாதான ஒரு பாயிண்ட்ஸ்லையும் வந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இந்த மாடர்ன் எராவோட லெஜண்ட் அப்படிங்கிற ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா the GOAT, the king Kohli. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு டெஸ்ட் மேட்ச் விளையாட போகுது, அதுவும் ஓவர்சீஸில் விளையாட போகுது, சேனா கண்ட்ரீஸில் விளையாட போகுது அப்படின்னா எப்படியாச்சும் ட்ரா பண்ணிட்டாச்சும் வந்துருங்கப்பா அப்படின்னு தான் வந்துட்டு பேசுவாங்க. எல்லாருமே அதை தான் எதிரும் பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படிங்கிறத இங்கே எல்லாருமே முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த முடிவுகளை எல்லாத்தையுமே மாத்துறதுக்கு ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தது யாருன்னு பார்த்தா விராட் கோலி தாங்க. 2014 அதுவும் அடிலேடில் அவர் அடித்த அடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாக்காரங்க எல்லாருமே பயப்படுற அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா நீ என்னை முறைச்சனா நானும் திரும்பி உன்னை முறைப்பேன், அது மட்டும் இல்லாமல் உன் பாலை வெளுப்பேன் அப்படிங்கிற மாதிரி King Kohli அவ்வளோ விஷயங்கள் பண்ணார். அந்த பீரியட்ல தோனியும் கேப்டனாக இருந்தார். ஒரு இன்ஜுரி காரணமாக மொத மேட்சே விராட் கோலிக்கு அந்த கேப்டன்சி சான்ஸ் வந்துச்சு. அப்போ அவர் கொடுத்த ஃபைட்டு அங்கிருந்து டெஸ்ட் பால் கிரிக்கெட்ல அவருக்குன்னு ஒரு லெகசியை வந்து கோலி வந்து மேக் பண்ணி கொண்டு போனார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல 2014 ஓவர்சீஸில் 4 செஞ்சுரி அந்த சீரீஸில் மட்டுமே அடிச்சாரு. ரொம்ப வருஷமா அது ரொம்ப பெரிய ஒரு ரெக்கார்டாக இந்தியா சார்பாக இருந்துச்சு. இப்போ வேணா பார்க்கலாம், கில்லு பார்த்தீங்கன்னா ஒரு 4 செஞ்சுரி அடிச்சிருக்காரு, மோஸ்ட் நம்பர் ஆஃப் ரன்ஸ் அடிச்சிருக்காரு அந்த இங்கிலாந்து சீரீஸில். பட் இது வரைக்கும் விராட் கோலி அடித்த அந்த 4 ஒரே சீரீஸில் 4 செஞ்சுரிங்கிறது தான் வந்து ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ஓவர்சீஸ் சீரீஸில் வந்துட்டு ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் செஞ்சுரிஸில் வந்துட்டு அதுதான் இருந்திருக்கு. அதே போல் நம்ம இன்னொன்று எடுத்து வச்சு பார்த்தோம்னா, கேப்டனா விராட் கோலி பெருசாக சாதனை பண்ணலை அப்படின்னு பலரும் பேசிகிட்டே இருப்பாங்க. பட் நீங்கள் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா T20, ODI இந்த மாதிரி ஒயிட் பால் ஃபார்மேட்டை விட்டுருங்க. ஐசிசி டோர்னமெண்ட்டில் அவர் பெருசாக பண்ணலை தான். பைலேட்டரில் நிறையா விக்ட்ரிஸாக அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. பட் ஐசிசி ஈவெண்ட்ஸ் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா சரி, இந்த பக்கம் டெஸ்ட் பால் ஃபார்மேட்னு ஒன்று இருக்குது. அதில் அவர் இந்தியாவை அசைக்க முடியாத ஒரு சக்தியாக ஒரு குறிப்பிட்ட வருஷம் வச்சுருந்துருக்காரு. இப்போதான் நம்ம பார்த்தோம்னா WTC இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போது எந்த டீம் வந்து நம்பர் 1 ரேங்கிங்கில் இருக்கோ அதுக்கு வந்து இப்போ தர அதே மேஜை வந்துட்டு அப்பயும் தருவாங்க. அந்த மாதிரி அவர் குறிப்பிட்ட வருஷம் ஃபுல்லாக இந்தியாவை தான் நம்பர் 1ல வச்சுருந்துருக்காரு. அதே போல் மோஸ்ட் நம்பர் ஆஃப் கன்சிக்யூட்டிவ் வின்ஸில் அவர் ஒரு பிளேயர் கூட வந்து சமனில் இருக்காரு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டிங். ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட மோஸ்ட் நம்பர் ஆஃப் சீரீஸை வந்து கன்சிக்யூட்டிவாக வின் பண்ணியிருக்காங்க. அதில் விராட் கோலி 9 ஜெயிச்சிருக்காரு, 9 வின்ல வந்துட்டு அதிகமாக இருக்காரு. இந்த மாதிரி டெஸ்ட்டில் யாருமே இப்படி வந்து இந்தியா சார்பாக ரெக்கார்டு வைக்கவே இல்லை. இனிமேல் ரெக்கார்டு வைக்கணும்னா புதுசாக ஒருத்தர் வந்துட்டு தான் போகணும். இப்படி பல விஷயங்களை வந்து அசால்ட்டாக பண்ணியிருக்காரு. அவர் வெறும் ரன் மஷின் மட்டும் இல்லை, அவர் கேப்டனாகவும் இருந்திருக்காரு, சக வீரருக்காக போராடவும் செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்கள்ல விராட் கோலி சாதனைகள் மேல் சாதனைகள் புரிஞ்சிருக்காரு. இன்னைக்கு அவர் வயசு வந்து 37 ஆகியிருக்கலாம். இன்னைக்கு பல விஷயங்கள் ஏற்றத்தாழ்வுகளாக அவருக்கு போயிட்டு இருக்கலாம். பட் அவருடைய ப்ரைம் டைம்ல அவர் பண்ண சாதனைகள்லாம் வந்து இன்னும் லிஸ்ட்டு போட்டு பல பர்த்டேக்கு சொல்லிகிட்டே போகலாம்.